நம்ம ஏன் சிறுதானியத்தை சொல்லிட்டே இருக்கோம்? ரொம்ப நாளா siruthaniyam வந்து மறுக்கப்பட்டிருந்துச்சு. அதெல்லாம் வந்து யாரோ இல்லாதவன் சாப்பிட்றதுன்னு வச்சுட்டாங்க நம்ம ஊர்ல. ஆனால் அந்த siruthaniyam ஒன்னொன்னையும் உத்து உத்து பார்த்த நம்மாழ்வார் மாதிரி, நெல்ஜெயராமன் மாதிரி இயற்கை வேளாண் மனிதர், மாமனிதர்கள் வந்து அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சு. ஒரு thinai அரிசிக்கும் நல்ல அரிசிக்கும் என்ன வித்தியாசம்? வெள்ளை அரிசிக்கும் thinai அரிசி, வெள்ளை அரிசி வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு, thinai அரிசி மஞ்சள் கலர்ல, பொன் மஞ்சள் கலர்ல இருக்கு. ஏன் பொன் மஞ்சள் கலர்ல இருக்கு? உங்க சேர், நீ உட்கார்ந்துருக்க சேர் கலர்ல இருக்கு. எதுக்காக அந்த கலர் வருது? அதுல இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் அப்படின்னு ஒரு சத்து. அந்த பீட்டா கரோட்டின்ங்கிறது இந்த அரளிப்பூ, இந்த மேல இருக்க செவ்வாய் நல்ல மஞ்சள் கலர் அரளிப்பூ, மஞ்சள் கலர் இருக்கு இல்லையா, இந்த மஞ்சள் கலர் வந்து அந்த பீட்டா கரோட்டின் சத்துனால வருது. ஆனா இதை சாப்பிட முடியாது. ஆனால் அந்த பொன் மஞ்சள் நிறம் உள்ள thinai அரிசி சாப்பிட்டா அந்த பீட்டா கரோட்டின் ஏன் சாப்பிடணும்? கண்ணுக்கு நல்லது. கண் பார்வை நல்ல, குழந்தைக்கு சிறு வயதுல இருந்தே கண்ணாடி போட வேண்டாம், நல்ல கண் பார்வை எப்பவும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க குழந்தைக்கு thinai அரிசியில பொங்கல் செய்யுங்க, thinai பாயாசம் செஞ்சு கொடுங்க. திருநெல்வேலி பக்கத்துல திருச்செந்தூர் கோயில்ல, அங்க வந்து திருச்செந்தூர் கோயில்ல முருகன் கோயில்ல வந்து ரெகுலரா ஒரு இது கொடுப்பாங்க, பிரசாதம். அதுக்கு பேர் புட்டமுதுன்னு பேரு. இப்பவும் கொடுப்பாங்க. புட்டமுது ஒரு காலத்துல எப்படி கொடுத்தாங்கன்னா, வெறும் தேனும் thinai மாவும் தான் புட்டமுது. thinai மாவை தேன்ல போட்டு விரவி கொடுத்ததுதான் புட்டமுது. இப்ப பச்சரிசியும் வெள்ளை சர்க்கரையும் போட்டு கொடுக்குறாங்க. ஆனா நம்ம செய்ய வேண்டியது தேனும் thinai மாவும் கொடுக்கணும். எத்தனை சங்க இலக்கிய காலத்துல இருந்து சொன்ன விஷயம் தேனும் thinai மாவும். இப்போ வாரத்துக்கு ஒரு நாள் thinai அரிசி கொடுக்கலாமே, வாரத்துக்கு ஒரு நாள் thinai பொங்கல், ஒரு thinai பாயாசம், அந்த குழந்தைக்கு எப்படி பிடிக்குமா கொடுங்க. ஆளாளுக்கு நம்ம வீட்டுல செய்யற விஷயம் என்னன்னா, இந்த சிறுதானியத்தை பார்த்தாலே எல்லாரும் ஒரு கஞ்சியை காய்ச்சிருவாங்க. இந்த ரெண்டு கஞ்சியை ஈஸி, ஏன்னா செய்யறது ஈஸி, மொத்தமா அரைச்சு காய்ச்சி 4 ஸ்பூன் வாயில இடிச்சு இடிச்சு கொடுத்து அந்த குழந்தை அந்த கஞ்சியை பார்த்தாலே பகீர்னு பதறி தெரிச்சு ஓடும். தயவு செய்து கஞ்சியிலேருந்து வெளியே வாங்க. கஞ்சி நல்லதுதான், நான் கஞ்சி வேணாம்னு சொல்லல. ஆனா அதுக்கு பிடித்தமான வேறு வடிவங்கள்ல கொடுங்க. அந்த சிறுதானியத்துல ஒரு கொழுக்கட்டையோ பணியாரமோ சுசியமோ ஏதாவது ஒண்ணு செய்து அந்த சிறுதானியத்தை செய்ய கொடுங்க. அரிசிக்கு பதிலாக கொஞ்சம் கம்பஞ்சோறு கொடுக்கலாம், கம்பங்கூழ் கொடுக்கலாம். வெள்ளை அரிசிக்கும் kambuக்கு என்ன வித்தியாசம்னா, அரிசியை விட 8 மடங்கு irumbusathu kambuல இருக்கு. அரிசியில கிடையவே கிடையாது irumbusathu. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எடுத்தீங்கன்னா பெண் குழந்தைகள் படிக்கிறாங்கல்ல, பெண் குழந்தைகள்ல 50% அனிமியா, பாதிக்கு பாதி. இப்ப இங்க இருக்கீங்கல்ல பெண்கள், எத்தனை பேர் இருக்கீங்க? எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிடலாம். இந்த வாசல்ல ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்து நாளைக்கு ரிப்போர்ட் எடுத்தா 50% உங்களுக்கு அனிமிக் இருக்கும்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க, நாங்களாம் நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நல்லா தான் சாப்பிட்றீங்க, ஆனா இரும்பு சத்து தினம் சேருதா? கிடையாது. எப்ப தெரிய வரும்னா, ஒரு கருத்தரித்து தாய்மை பேர் அடைந்து போய் குழந்தைக்காக ஹாஸ்பிட்டல் போது சொல்லுவாங்க, டாக்டர் சொல்லுவாங்க, உங்களுக்கு அயன் குறைவா இருக்கு, அயன் டானிக் கொடுங்க. இல்ல மென்ஸ்ட்ரல் சைக்கிள் சரியா இல்லாம அதிகமா ப்ளீடிங் இருக்கு, இல்ல ப்ளீடிங்கே வரல, இல்லைன்னா மாதவிடாய் தள்ளி தள்ளி போகுதுன்னு போய் மருத்துவரை போய் பார்த்தா அப்ப பார்க்கும்போது இரும்பு சத்து குறைவா இருக்குன்னு தெரிய வரும். இந்தியாவில் 50% பெண்கள் அனீமியாங்கிற ரத்த சோகையில இருக்காங்க. அப்ப இரும்பு சத்தை கூட்டணும். நம்ம வீட்டுல பெண் குழந்தைகள் சின்ன குட்டி குட்டி பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா ஆரம்பத்துல இருந்தே கவனமா இரும்பு சத்தை கூட்ட வேண்டும் என்பதற்காக கம்பஞ்சோரை கொடுங்க, கம்பங்கூழ் கொடுங்க. கம்பங்கூழோ கம்பஞ்சோரோ kambu தோசையோ கம்புல அடையோ, அப்படி kambu வந்து 8 மடங்கு இரும்பு சத்து அதிகம். ஸோ thinai அரிசி, கம்பஞ்சோறு, வரகு, சாமை, குதிரைவாலி, காடைக்கண்ணி எதுவா இருந்தாலும் எல்லா சிறுதானியத்துல கூடுதல் பயன் என்னன்னா அரிசியை விட புரதச்சத்தும் அதிகம். நான் சொல்லிட்டே இருந்தேன்னா புரதம் புரதம் அது ரைஸ்ல கம்மி, ஆனா சிறுதானியத்துல கூட இருக்கும்.